எக்ஸலண்ட். குருகுல வழியில் நுண்ணறிவு களஞ்சியம் அப்படிங்கிற களஞ்சியத்தில் சும்மா பேசலாம் வாங்க அப்படிங்கிற ஒரு பாடத்தில் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட கல்லே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா கற்களை வணங்குகின்ற பழக்கம் வந்து ஆதி காலத்திலேருந்து இருக்குது. ஆதியில் சிவலிங்கம்னு ஒன்று வச்சு வணங்கினாங்க. அப்புறம் காலப்போக்கில் வெவ்வேறு உருவ சிலைகளை ஒரு வச்சும் நம்ம வந்து வணங்க ஆரம்பித்தோம். இதுக்கு பின்னால் என்ன தான் சயின்ஸ் இருக்குது, இல்லை இது முட்டாள்தனமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கல்லை பாருங்கள், எவ்வளோ பெரிய கல் பாருங்கள். அது கீழே ஒரு மனிதர் நிற்கிறான். இது ஒரு அற்புதமான ஒரு கல்லாக இருக்குது. இந்த கல்லை தான் நம்ம வணங்கணுமா? சரி, அடுத்தது இது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் டெம்பிள், தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கிற சிவலிங்கம். அந்த ரெண்டு பூசாரிங்களும் எவ்வளோ உயரத்தில் இருக்காங்க. அங்கேருந்து பார்க்கும்போது அவங்கள கம்பேர் பண்ணும்போது இந்த சிவலிங்கம் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இவ்வளோ பெரிய கல்லை கொண்டு வந்து இங்கே வச்சு அதை வந்து நீங்கள் வணங்குங்கன்னு சொன்னால் இதெல்லாம் எதுக்காக, என்ன பர்பஸ் இதில் இருக்குது? அடுத்தது பார்த்திங்கன்னா இது நாமக்கல்ல ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஒவ்வொரு கோயில்லையும் பார்த்திங்கன்னா சாமிக்குன்னு சொல்லி ஒரு கருவறைன்னு உருவாக்கியிருப்பாங்க. அதை வந்து கண்டிப்பாக மேலே மூடி இருக்கும். ஆனால் இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலில் பாருங்கள், அந்த கடவுளுக்கு வந்து அந்த சிலைக்கு மேலே எதுவுமே இல்லை, கூடாரமே இல்லை. இதுக்கு என்ன கதை சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சிலை வளர்ந்துக்கிட்டே போச்சு, வேறு வழி இல்லாமல் எல்லாத்தையும் எடுக்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா எவ்வளோ பெரிய சிலை செஞ்சாலும் அதுக்கு மேலே ஒரு கூடாரம் கட்டுறது என்ன பெரிய கஷ்டமாக? ஆனால் அது வளர்ந்துக்கிட்டே வந்தது. சரி, எடுத்து எடுத்து தான் பார்க்கலான்னு எடுத்து அது தலையில் ஒரு ஆணி அடித்தாங்க அப்படின்னா, அது ஆணி அடித்த வாட்டி தான் அது வளர்றது நின்றுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சில கதைகள் சொல்கிறாங்க. மொத்தத்தில் இது மிகப்பெரிய ஒரு ஒரே கல்லாலான மிகப்பெரிய சிலை. இந்த சிலையை வழிபடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் டெய்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு முட்டாள்தனம் தானே. ஒரு கல்லை போய் வணங்கி கல் நமக்கு என்ன செய்ய போகுது? எவ்வளோ பெரிய புத்திசாலித்தனமான ஒரு கேள்வி பாருங்கள். நான் என்ன பண்ணினாலும் எனக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும், அப்போத்தான் அது புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனத்துக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். புத்திசாலித்தனத்துக்கு நம்ம கொடுக்குற விளக்கம் என்னென்னா, நான் ஒன்றை வணங்கினேன்னா அது எனக்கு திருப்பி செய்யணும். இது என்ன வணங்க வணங்குதலா இல்லை வந்து வியாபாரமா?
அது என்ன நடக்கணும்? நான் நினைக்கிறது எல்லாத்தையும் அந்த கல் கொடுக்கணும். எப்படி? நான் கொள்ளை அடிப்பேன், கொலை செய்வேன், ஆனால் போய் நான் மாட்டிக்க கூடாதுன்னு வேண்டிக்குவேன். அந்த கல் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஹெல்ப் பண்ணுமா? அட முட்டாளுங்களா! இல்லை, இப்படி தான் வந்து உருகி உருகி நான் வணங்கினேன், நடக்கலை, இப்போ எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்னு நிறைய முட்டாளுங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த கடவுளை வணங்க சொன்னது, இந்த கல்லை வணங்க சொன்னது எதுக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக இதை வணங்குறது எதுக்குன்றது வந்து ஒரு தெளிவு, நம்ம என்ன பண்ணணும், அது என்ன நமக்கு பண்ணுங்கிறது ஒரு புரிதல் வரும். சரி, ஒரு சிந்தனை பண்ணுவோம். என்னுடைய உடம்பு இருக்குது, இந்த உடம்பு எங்கேருந்து வந்துச்சு? நான் ஏன் கல்லை வணங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் தெரியுமா? நான் எங்கள் அம்மா வயிற்றுலேருந்து வந்தேன். ஆனால் அந்த கல் அப்படியே கிடக்குது. எங்கள் அம்மா வயிற்றுலேருந்து நான் வந்தேன். ஆனால் ஒரு நாள் நான் யோசித்தேன், எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளார நான் எப்படி வந்தேன் அப்படின்னு பார்த்தா, எங்கள் அம்மா சாப்பிட்ற சாப்பாடு தான் எனக்கு உடம்பாக மாறிக்கிட்டே இருக்குது. எங்கள் அம்மா வந்து பழம் சாப்பிட்றாங்க, சாப்பாடு சாப்பிட்றாங்க, பால் சாப்பிட்றாங்க, இனிப்பு சாப்பிட்றாங்க, கசப்பு சாப்பிட்றாங்க, புளிப்பு சாப்பிட்றாங்க. இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தானே இந்த உடல் வந்துச்சு அப்படின்னு எனக்கு திடீர்னு ஒரு நாள் சிந்தனை வந்துச்சு. அப்படின்னா எங்கள் அம்மா சாப்பிட்ற பழமும் பாலும் புளிப்பும் இனிப்பும் எங்கேருந்து வந்துச்சு? ஓகே, புளிப்புக்கு புளியாங்கொட்டை புளி அப்படின்னு வச்சுக்கோ. இந்த புளி எங்கேருந்து வந்துச்சு? புளிய மரம்னு ஒரு மரம், அந்த மரத்தில் புளி வருது. சரி, இந்த புளிய மரம் எங்கேருந்து புளியை உற்பத்தி பண்ணுச்சு? மண்ணை எடுத்து தண்ணியோட மிக்ஸ் பண்ணி அது புளியை உற்பத்தி பண்ணுது. அப்போது புளிங்கிறது என்னென்னா அல்டிமேட்டாக ஒரு மண் தான். ஆப்பிள் அப்படிங்கிறது என்ன? மண் தான். அரிசிங்கிறது என்ன? மண் தான். சரி, இந்த மண் எங்கேருந்துடா வருது அப்படின்னு பார்த்தா, இந்த பூமி நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் படு பயங்கர உஷ்ணமாக சுழன்றுக்கிட்டு இருந்தது. எங்கேயும் நெருப்பு பந்து. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உருகி மழை பெஞ்சி அந்த நெருப்பு அமைஞ்சி எல்லாம் பாறையாக மாறி, அதுக்கப்புறம் கோடிக்கணக்கான ஆண்டுகள் தட்ப வெட்ப மாறுதல் காரணமாக விரிவடைதலும் சுருங்குதலும் அப்படிங்கிற என்ன ஆகுது? வெயில் காலத்தில் எக்ஸ்பேண்ட் ஆகுது, விரிவடையுது. அதே வந்து குளிர்காலத்தில் என்ன ஆகுது? சுருங்குது. இல்லைன்னா பகலில் எக்ஸ்பேண்ட் ஆகுது, இரவில் சுருங்குது. இந்த ப்ராசஸ்னால் அந்த கல் என்னாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி மண்ணாக மாறுனுச்சு. மண்ணுங்கிறது மேலேருந்து தானாக கொட்டலை, எங்கேயோ இருந்து யாரோ கொண்டு வந்து கொட்டலை. எப்படி வந்துச்சு? கற்பாறைகள் தான் தொடர்ந்த மாற்றங்களுக்கு பின்னால் நமக்கு என்னவா மாறுனுச்சு? மண்ணாக மாறுனுச்சு. ஒரு பாறை டோட்டலாக மண்ணாக மாறுறதுக்கு பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். நீங்கள் கோயிலெல்லாம் சில சிலைகள்லாம் பாருங்கள், அந்த காலத்தில் செஞ்சு வச்ச சிலைகள் வந்து செதுக்கியிருப்பாங்க. கை பாதி கால் பாதியாக எல்லாம் இருக்கும். அது உடைக்கலை. ரொம்ப வருஷம் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுது? சிதையுது. அது ஒழுங்காக பாறையாக இருந்திருந்தால் அது அப்படியே இருந்திருக்கும். நம்ம போட்டு சுத்தியை போட்டு உளியை போட்டு உடைச்சி அதுக்கு வடிவம் கொடுக்கும்போது அதனுடைய உண்மையான சக்தி குறைஞ்சிடுது. அதனால் என்ன ஆகுது? சீக்கிரமாக மண்ணாக மாறுது. அப்போ மொத்தத்தில் பாறையிலேருந்து தான் மண் வந்துச்சு, மண்ணிலேருந்து தான் சாப்பாட்டு பொருள் எல்லாமே வந்துச்சு. அந்த சாப்பாடை எங்கள் அம்மா சாப்பிட்டாங்க. எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளார நான் வந்து வளர்ந்தேன். அதுக்கப்புறம் நான் பிறந்தேன். அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். நான் மனிதனாக நிற்கிறேன். அப்போது நானே கல் தான். ஆனால் கல்லை வணங்கினா முட்டாள்தனம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குது? சரி, க உடம்பை உடுப்பா, நான் நம்ம போடுற உடையை எடுத்துக்கங்களேன். பருத்தி உடை. பருத்தி எங்கேருந்து வந்துச்சு? பருத்தி நூல்லேருந்து வந்துச்சு நம்மளோட உடை. பருத்தி எங்கேருந்து வந்துச்சு? மண்ணுலேருந்து, ஒரு செடியிலேருந்து வந்துச்சு. அந்த செடி எங்கேருந்து பருத்தியை உருவாக்குனுச்சு? மண்ணுலேருந்து உருவாக்குனுச்சு. நம்ம உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கிற ஓட்டிகிட்டு இருக்கிற வாகனம் எங்கேருந்து வந்துச்சு? மண்ணுலேருந்து வந்துச்சு. நம்ம படிக்கிற புத்தகம், நீங்கள் உங்கள் சுற்றி இருக்கிற ஒவ்வொன்றையும் இப்போ கவனமாக பாருங்கள். நான் பார்த்ததுனால எனக்கு தெரிஞ்சது நான் மண்ணு தான். நான் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது, எங்கேயோ இருந்து வந்தவன் கிடையாது. நான் அப்படின்னு நான் கண்ணாடியில் எதை பார்க்குறேனோ அது மண்ணு தான், பாறை தான், பாறையினுடைய ஒரு பகுதி தான் எனக்கு தெரியுது. அடுத்தது கல் அப்படின்றது என்ன அப்படின்னா திணிவு ப்ளஸ் சக்தி. மண்ணு தான், ஆனால் அது திணிவு, அதாவது எக்ஸ்ட்ரா கான்சன்ட்ரேஷன், அப்படி அடக்கி வைக்கிறது. இப்போ நீங்கள் எங்கேயாவது ரோடை நோண்டுவாங்க பாருங்கள், நம்ம ஊரில் தான் அடிக்கடி நோண்டிக்கிட்டே இருப்பாங்களே. நோண்டி இந்த ரோடை வந்து ஒரு கட்டம் போட்டு நோண்டி மண்ணெல்லாம் ஒரு வாரமாக எடுத்து வச்சுட்டு அங்கே ஏதோ ஒரு வேலையை பண்ணிவிட்டு மூடுவாங்க. பாதி மண் அந்த நிலத்தினுடைய பரப்புக்கு மேலேயே இருக்கும். ஏன்? திணிவு கம்மி. மீண்டும் அதே திணிவை கொடுக்கவே முடியாது. எவ்வளோ பெரிய என்ஜினை வச்சு கூட நீங்கள் அதே திணிவை கொடுக்கறது கஷ்டம். ஆனால் கல் அப்படிங்கிறது முழுமையான திணிவு பெற்ற ஒரு ஆப்ஜெக்ட். அதுக்குள்ளார சக்தி இருக்குது. வெறும் கல் கல்லாக மட்டும் இல்லைங்க, அதுக்குள்ளார ஒரு சக்தி இருக்குது. எங்கெல்லாம் வந்து சக்தி இருக்கோ அங்கே என்ன ஆகுனா எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, ஒரு ரொட்டேஷனல் எனர்ஜி அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும்.
நம்ம உடம்புலையும் அதே மாதிரி தான். எனர்ஜி, எலக்ட்ரிக்கல் எனர்ஜி நம்ம உடம்பு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருக்குது. பட்டு கல்லில் என்னாகும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் சுழன்று அடிச்சுக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு பொருளும் அசையாமல் நிற்கணும்னு வச்சிங்களேன், ரெண்டு விஷயம் தேவைப்படுது. ஒன்று, அதுக்கு ஃபிசிக்கல் பாடி, ரெண்டாவது அதனுடைய எனர்ஜி லெவல். அதை மொமெண்ட் ஆஃப் எனர்ஷியா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மொத்தத்தில் அந்த டோட்டல் எனர்ஜியும் எப்போ ஈக்குவலைஸ் ஆகுதோ அப்போ மட்டும்தான் எந்த ஒரு பொருளும் ஒரு ஒரு இந்த உலகத்தில் நிற்கவே முடியும். இல்லைன்னா நிற்க முடியாது. இப்போ மனிதனை எடுத்துக்குவோம். மனிதன் அப்படிங்கிறது என்னென்னா கல் தான். கல்லுலேருந்து வந்த மண் தான். இதே திணிவு பெற்ற கல். ஆனால் இங்கே என்ன திணிவு இல்லாமல் லொத லொதன்னு இருக்குது. ஒரு மனிதன் அப்படிங்கிறவன் லொத லொதன்ற ஒரு மண், சும்மா போத்து உடம்பு, காற்று காற்று அடைச்சி தண்ணி அடைச்சி இருக்குது, அவ்வளோதான். இதே சக்தி தான் இருக்குது. ஆனால் இந்த சக்தி ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. என்னவா இருக்குன்னா, ஒன்று பாதி சக்தியாகவும் பாதி உணர்வுகளாகவும் மனமாகவும் மாறியிருக்கு. இதே சக்தி தான் மாறியிருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உணர்வு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை, கேட்கும் திறன், நுகர்வும் திறன், சுவை, தொடு உணர்வு, இதை எல்லாத்தையும் என்னென்னு சொல்கிறோம், உணர்வுகள் அப்படின்னு சொல்கிறோம். மொத்தத்தில் இந்த கல் திணிவு பெற்ற சக்தி, அதனுடைய அடக்கம் தான் கல். அதே விஷயந்தான், ஒரு பர்சன்ட் கூட மாறாதுங்க. இது ஒரு பர்சன்ட் கூட மாறாது. எல்லாமே அப்படியே இருக்குது. கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சு நமக்குள்ளார இருக்குது, அவ்வளவுதான். அப்போ மனிதனும் மனிதனும் கல்லும் ஒரு பெரிய விஷயமாக நீங்கள் வந்து பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இரண்டும் ஒன்று தான். ஆனால் என்னென்னா, கல்லில் சக்தி அபாரமாக இருக்குது, திணிவு அபாரமாக இருக்குது, கான்சன்ட்ரேஷன் அபாரமாக இருக்குது. ஆனால் மனிதன் ஒன்றுமே இல்லை. ஒரு வயசான முதியவர் பாருங்கள், எந்திரிச்சு நிற்க முடியல அவரால். ஆனால் தூரத்தில் எங்கேயாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மலையை பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து சுற்றியும் மலை தான். அதில் ஒரு குறிப்பிட்ட மலை மட்டும் ஒரு யானை அப்படியே மலை ஏறுற மாதிரியே இருக்கும் ஒரு கல். அந்த கல்லை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். இன்றைக்கும் அது அப்படியே இருக்குது. அது பார்க்கும்போதெல்லாம் ஆச்சரியம் வரும். எங்கள் தாத்தா காலத்துலேயும் அது இருந்திருக்கும், எங்கள் அப்பா காலத்துலேயும் இருந்திருக்கும், என் காலத்துலேயும் இருக்குது, என் பையன் காலத்துலேயும் இருக்குது, பேரன் பே பேத்தி காலத்துலேயும் அது அப்படியே தான் இருக்கும். அது அப்படியே இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய சக்தி தேவைப்படும் தெரியுங்களா? அசையாமல் நிற்கணும் அப்படின்னா அதுக்கு எனர்ஜி வேணும், கண்டினியூஸ் எனர்ஜி. அந்த எனர்ஜியோடு தான் அது நிற்கிது.
இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கல்லை கம்பேர் பண்ணும்போது நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும். குடிகாரனால நிற்க முடியல, அப்படியே அப்படியே ஆடுறான். ஏன்? சக்தி குறையுது. ஈக்லிபிரியம் சாயும் போது என்ன ஆகும்னா, இந்த உடல் அப்படிங்கிற இந்த எடையை நம்மளால் நிறுத்தி முக்க வைக்க முடியாது, நிற்க முடியாது. ஆனால் அந்த கல் நிற்கிது அப்படின்னா என்னவோ அதுன்னு நினைக்காதீங்க, நம்மளை விட பிரம்மாண்டமான சக்திசாலி தான் அந்த கல். இப்போது நல்லா யோசனை பண்ணுவோம். இன்றைக்கி தேதிக்கு மனிதன் தேடுவது என்ன அப்படின்னா, நிறைய memory, sixty four G B RAM, one twenty eight G B, two fifty six G B இப்படியே போயிட்டுருக்கான். அடுத்தது என்னென்னா எனர்ஜி. பேட்ரி தீர்ந்து போச்சுன்னா மொபைல் வேலை செய்யலை, மொபைல் வேலை செய்யலைன்னா வாழ்க்கையே இல்லை. ஆனால் இதுக்கு நம்ம இப்போது மனிதனாக கண்டுபிடிச்சதை நம்ம உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான இந்த இயற்கையில் ஒரு மெமரி இருக்குது, இயற்கையில் ஒரு எனர்ஜி இருக்குது, அதை நம்ம இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. அதனுடைய ஆணி வேற கூட நம்ம அசைக்க முடியல. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, மனிதன் மெமரி அப்படின்னு சொல்கிறது எல்லாம் ஆதி காலத்துலேருந்து என்ன தெரியுங்களா, ஜீரோ அண்ட் ஒன். அதாவது ஒரு பவர் எலக்ட்ரானிக் ஒரு காந்த சக்தி ஒரு இடத்துல இருந்தால் அது ஒன்று, அந்த இடத்துல காந்த சக்தி இல்லை அப்படின்னா ஜீரோ. இந்த ஒன்று ஜீரோவை வச்சு தான் எல்லா ரெக்கார்டிங்கும் நடக்குது, எல்லா ரீடிங்கும் நடக்குது. ஆனால் இயற்கையில் பாருங்கள், நம்ம எப்பயோ ஒரு மனிதனை நான் பார்க்குறேன், டக்குன்னு அவன் அவன் கூட நான் என்னன்னைக்கெல்லாம் பேசினேன், அவன் கூட என்னன்னைக்கெல்லாம் சாப்பிட்டேன், எப்படிலாம் சண்டை போட்டுக்கிட்டோம், உடனே ஞாபகம் வருதே. அப்போ எங்கே எப்படி ஸ்டோர் ஆகிருக்கு? ஜீரோ அண்ட் ஒன் ஹவர் ஸ்டோர் ஆகிருக்கு. அப்போது இயற்கையில் மெமரிங்கிறது எங்கே ஸ்டோர் ஆகிருக்குன்றது நம்மளால் கண்டுபிடிக்கலன்னும். அப்போது இயற்கையினுடைய மெமரி அப்படிங்கிறது ஒரு சின்ன ஏரியாவில் மிகப்பெரிய விஷயத்தை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய விந்தணுவில் ஒரு சின்ன விந்தணு, அது ஒரு எம்எம்மில் ஒரு ஆயிரமாக பிரிச்சிங்கன்னா ஒரு நூறு பங்கு. ஒரு எம்எம் ஆயிரமாக பிரித்தோம்னா அதில் ஒரு நூறு பங்கு தான் என்ன இருக்குன்னா ஒரு விந்து அணுவினுடைய சைஸே இருக்கும். அதுக்குள்ளார என்னென்ன எனர்ஜி இருக்குது பாருங்கள். அவங்க அப்பா மாதிரியே மூக்குங்க, அவங்க அப்பா மாதிரியே நாக்கு, அவங்க அப்பா மாதிரியே முடி, அவன் வளர வளர அவங்க அப்பா மாதிரியே பிஹேவியர். அவனுக்கு இந்த ஏஜில் அவனுக்கு பல்லு வளரணுன்றதும் அங்கே தான் ஸ்டோர் ஆகிருக்கு. இந்த ஏஜில் பல்லு கொட்டி முளைக்கணுங்கிறதும் ஸ்டோர் ஆகிருக்கு. இந்த ஏஜில் அவன் இப்படி தான் இருப்பான், அவன் இந்த குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அவன் இப்படி தான் போவான், இப்படி தான் செக்ஸுக்கு ஆசைப்படுவான், இப்படி தான் விளையாட்டுக்கு ஆசைப்படுவான், எல்லாத்தையும் எங்கெங்கே ஸ்டோர் ஆகிருக்கு? அந்த இத்துளூண்டு ஒரு விஷயத்தில் போய் ஸ்டோர் ஆகிருக்கு. கடைசி உடம்புல ஏதாவது பிரச்சனை வருதா, அதை எப்படி சரி பண்ணுறது, அது எங்கே ஸ்டோர் ஆகிருக்கு? எல்லாம் இந்த சின்ன அணுவுக்குள்ளார தான் ஸ்டோர் ஆகிருக்கு. அப்போது நம்ம மெமரி அப்படிங்கிறதையே முழுசாக கண்டுபிடிக்கல. தொடர்ந்த சக்தி இந்த நம்ம ஒரு மனிதன் சும்மா எதையோ சாப்பிட்றோம், அதுலேருந்து நமக்கு எனர்ஜி கிடச்சிக்கிட்டே இருக்குது.
காலையில் நல்லா சாப்பிட்டு சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்கிறவங்களாம் இருக்கான். ஆனால் காலையில் பேட்டரியை போட்டுட்டு அந்த அளவுக்கு நம்ம வந்து மொபைலை உபயோகப்படுத்தணும்னா ரெண்டு மணி நேரத்தில் ட்ரை அவுட் ஆகிடும். மறுபடியும் எனர்ஜி தேடிட்டு ஓடிக்கிட்டு இருக்கணும். அப்போது நம்ம கற்பனைக்கு எட்டாத நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறத தயவு செய்து நம்ம ஒத்துக்கணும். இன்னும் நம்ம அதை கண்டுபிடிக்கலங்கிறதும் ஒத்துக்கணும். ரைட். இப்போ மறுபடியும் இந்த கல்லை பார்ப்போம். இந்த கல் நான் ஒரு கல்லாக பார்க்கல, ஆயிரம் மனிதர்களாக இதில் பார்க்குறேன். நல்லா பாருங்கள். இந்த கல்லை உடைச்சி இதை தூளாக்கி மண்ணாக்கணும்னு வச்சுங்களேன், அந்த மண்ணிலிருந்து ஆயிரம் மனிதர்கள் உருவாக முடியும். அப்போ இது கல்லாக தெரியுதா இல்லை ஆயிரம் மனிதர்களாக தெரியுதா? ஒரு மனிதனை நம்ம வணங்கினாவே பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த கல் ஒரு ஆள் இல்லை, ஆயிரம் ஆட்களுக்கு சமம். இவர் ஆட்கள் மட்டும் இல்லை, இவருக்குள்ளார ஒரு சக்தி இருக்குது. இவர் சக்தி மட்டும் இல்லை, இவருக்குள்ளார மெமரி பவரும் இருக்குது. இவர்கிட்ட நம்ம போய் நின்று நம்ம வந்து அவர்கிட்ட பேச முடியும். நம்மளை பற்றி அவர் ஞாபகம் வச்சுக்குவார். நம்ம நம்ம நமக்கு சக்தியை கொடுக்க முடியும், அவரால் கொடுக்க முடியும். ஆயிரம் பேருக்கு சமமானவர். அடுத்தது பாருங்கள், இந்த சிவலிங்கம் குறைஞ்சபட்சம் இந்த கல்லை உடைச்சி மண் ஆக்குனீங்கன்னா அவ்வளோ திணிவு இதில் இருக்குது. நல்லா சாஃப்டான மண்ணாக்கி அதிலிருந்து மனிதர்களை உருவாக்குனா நூறு பேரை உற்பத்தி பண்ண முடியும். அப்போது நான் வணங்குறது சும்மா கல் இல்லை, நூறு ஆளுக்கு சமமான ஒரு சக்தியின் உருவத்தை வணங்கிக்கிட்டு இருக்கேன். அதே தான் இந்த இந்த கல்லும். இதை கல்லுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கல், ஆனால் இது நூறு மனிதர்களுக்கு சமமான ஒரு கல் நின்றுக்கிட்டு இருக்கு. அதுவும் ஒரு குறிப்பிட்ட ப்ராசஸ் பண்ணி நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்போது இதில் சக்தி இருக்குது. எனக்குள்ளார இருக்கிற பிரிஞ்சு கிடக்கிற சக்தி இங்கே திணிவு பெற்று ஒரே இடத்துல இருக்குது. அப்போது நான் இங்கே போய் வணங்கணுன்னா என்ன ஆகுது அப்படின்னா, எனக்குள்ளே இருக்கிற எனர்ஜி சக்தி என்ன ஆகுதுன்னா, இந்த எனர்ஜியால் ஈக்குவலைஸ் ஆகுது. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்பீங்க. என்ன தான் ஆச்சு? ஒன்றும் நடக்கலை. போய் நின்னோம் அந்த கல்லுக்கு முன்னால், எப்பா நீ பெரிய ஆளுப்பா அப்படிங்கும்போது எனக்குள்ளார இருக்கிற எனர்ஜி அவர் சரி பண்ணி விட்டுறாரு. அவ்வளவுதான். முட்டாள்தனமாக அங்கே போயிட்டு எனக்கு நூறு இட்லி வேணும், நரேந்திர மோடி அடித்த கலர் காகிதம்லாம் எனக்கு வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நான் எவ்வளவோ உருகி உருகி வேண்டினேன், கிடைக்கல. இனிமேல் சாமியை நம்ப மாட்டேன், அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சுற்றிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. பொருள் தன்மைக்கு இந்த கல்லை வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. எனர்ஜி அண்ட் மெமரி, நம்ம தேடிட்டு இருக்கிற இரண்டு விஷயங்கள் மெமரி பவர், எனர்ஜி. இந்த ரெண்டும் எல்லா கல்லுக்கட்டியும் கிடைக்கும். நீங்கள் வந்து கோயிலில் போய் கும்பிட்டீங்கன்னா ப்ளஸ்ஸு, கோயிலே இல்லைங்க, எங்கேயோ ஒரு கல் இருக்குது. நீங்கள் கல் அந்த கல் மேலே சும்மா உட்காருங்க, உங்களுக்கு எனர்ஜி கிடைக்குதா இல்லையான்னு பாருங்கள். நான் உட்காந்துருக்கேன், எனக்கு எனர்ஜி கிடச்சிருக்கு. அதை விட பெஸ்ட்டு என்ன தெரியுங்களா? எங்கேயாவது ரோட்டோரமாக ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை அப்படியே போய் கண்ணை மூடி அதை ஒரு கிளை அப்படியே பிடிச்சிக்கங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த கிளை நம்ம கூட பேசும், அந்த மரம் நம்ம கூட பேசும். இது வந்து பேசுதுன்னா என்ன மொழியில் பேசுன்னு கேட்காதீங்க, அது முட்டாள் மொழி. பேசுகிறது எல்லாம் முட்டாள் மொழி, பொய். பேசுகிறவன் எல்லாம் உண்மையாக பேசிக்கிட்டு இருக்கிறான், பொய் பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்போ மரம் என்ன பண்ணும்? உணர்வுகளால் பேசும், சக்திகளால் நம்ம கூட பேசும். அந்த விஷயத்தை உணர ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு முறை என்ன பண்ணேன், நான் சொன்னேன் இல்லைங்களா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மலை இருக்குது. அங்கே ஒரு யானை வந்து மலையில் ஏறுற மாதிரியே இருக்கும். பார்த்தேன் ரொம்ப நாள், சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். என்ன தான் அங்கே இருக்குது, அது அந்த மலை மலை எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஏறினேன். நல்லா புரிஞ்சுக்கங்க, சில விஷயங்களுக்கு தனியாக போனால் தான் அதுக்கு மதிப்பு. கூட எவனையாவது கூட்டிகிட்டு போனால், அதே ரெண்டாவது முறை வேறு ஒருத்தன் கூட்டிகிட்டு போனார், ஓ பயமாக இருக்குதுடா, பாம்புலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியேட்டான். கூட வந்தவன் போகிறான்னா இப்போ நம்ம ஒன்றா மேலே போக முடியும், அவனுக்காக நம்மளும் கீழே வந்துட்டோம். நல்ல வேளை நான் தனியாக மேலே ஏறினேன் ஃபஸ்ட்டு முறை. அந்த மலைகளில் மலைப்பாம்புகள் ஜாஸ்தி இருக்குது. மலைப்பாம்புகள் வந்து ஆட்டை சுருட்டி கொன்று சாப்பிட்றதெல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. நானே கூட ஒரு பாம்பு அடித்து ரோட்டில் போட்டிருந்தப்போ அதை வந்து காட்சி பொருளாக வச்சுருந்தப்போ நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மலையை சுற்றி பாம்புகள் அதிகம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, தனியாக ஏறும்போது இந்த பாம்பு இது நம்மளே துரத்திட்டு வர மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும், வித்தியாசமான ஒரு உணர்வுகள் வரும். ஆனால் என்ன தான் இருந்தாலும் அப்படியே மலை ஏறினேன். மலை ஏறி அந்த குறிப்பிட்ட கல் அவ்வளோ உயரமாக இருக்குது. என்ன ஒண்டர்னா அது மேலே ஏறினா தான் அது அதுக்கு அடுத்த ஸ்டெப்பே போக முடியும். கால் வச்சா கால் வழுக்குது. எப்படியோ நாலு ரெண்டு கை ரெண்டு காலை வச்சு ஊனி அப்படியே கஷ்டப்பட்டு அப்படியே ஏறி அதுக்கு மேலே ரொம்ப ஈஸியாக அந்த மலையினுடைய உச்சியை அடைஞ்சிருது. அந்த மலையினுடைய உச்சி அடைஞ்ச உடனே எனக்குள்ளார ஒன்று என்னவோ போட்டு அழுத்திக்கிட்டே இருக்குது. நம்ம ஏதோ நம்ம இந்த சமூகம் நம்ம வந்து ஏதோ போட்டு ஏதோ திணிவுபடுத்திக்கிட்டு இருக்குது நம்மளை. இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், அதை பண்ணும் இதை பண்ணும் சொல்லிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியே ஒரு எண்ணம். இன்றைக்கி பார்த்துர்லான்டா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்த்தேன். அப்படி உலகமே தெரியுது, எல்லாம் பொடுசு பொடுசாக தெரிகிறாங்க. உடனே தைரியமாக என்ன பண்ணேன், நிர்வாணமானேன் அந்த இடத்துல.
பாருங்கள், தனிமையாக ஒரு மலை மேலே ஏறுறது உணர்வுகள் படு பயங்கரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மலையில் பாம்பு, மலைப்பாம்பு இருக்குன்னு நல்லா தெரியும். அப்போது அது எவ்வளோ ஒரு உணர்வை தூண்டும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். எங்கே வேணாலும் வரலாம், எங்கேருந்து வேணாலும் மறைஞ்சி இருக்கலாம், ஒரு சந்துக்குள்ளார பொந்துக்குள்ளார இருக்கலாம், வரலாம். அப்போது எப்படி இருக்கும்? அப்போ அந்த உணர்வு எப்படி இருக்கும்? அப்போது அங்கே போய் மலை உச்சியில் நிர்வாணமாகும்போது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஆனால் அந்த நிர்வாணத்திற்கு பிறகு தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளவு இந்த சமூகத்தினுடைய கருத்து திணிவுகளால் நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு அவ்வளோ பெரிய உணர்வின், அது வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. அப்படி ஒரு உணர்ச்சிகளின் உச்சம். அப்போது அப்படியே ஒரு இடத்துல உக்காந்தேன். கிட்டத்தட்ட காலையில் ஒரு பதினோரு மணி, வெயில் பொழந்து கட்டுது. அந்த டைம் பார்த்து இந்த மேகம் நகரும் போது பார்த்திங்கன்னா ஒரு நிழல் வரும் பா தெரியுங்களா? அப்படியே அந்த நிழல் வந்து அந்த இடத்துல அப்படியே நிற்கிது. பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. கால் கொதிக்குது அந்த ம மலையில். ஆனால் பதினோரு மணின்றதுனால அந்த அளவுக்கு ரொம்ப காலே வைக்க முடியாத அளவுக்கு இல்லை, ஆனால் சூடு. ஆனால் அந்த டைமில் அந்த நிழல் வரும் வந்து அப்படி நின்ன உடனே எவ்வளோ கூலிங்காக இருந்தது தெரியுங்களா? அப்படியே உக்காந்து கண்களை மூடி அப்படியே உக்காந்துக்கிட்டேன். என்னுடைய காதில் ரெண்டு காதுலேயும் பஞ்சு வச்சுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா எனக்கும் இந்த மலைக்கும் எந்த வித்தியாசமுமே தெரியல. கண்களை மூடிக்குங்க, காதில் நல்லா பஞ்சு வச்சு அடைச்சிக்குங்க. நீங்கள் உக்காந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கும் கல்லுங்க என்ன வித்தியாசம்னு யோசிச்சு பாருங்கள், ஒன்றுமே இல்லை. அப்போது இப்பேற்பட்ட விஷயந்தான் என்ன அப்படின்னா இந்த கல். கல்லுங்கிறது ஏதோ சாதாரணமான ஒரு விஷயமாக நம்ம நினைக்கக்கூடாது. கல்லுங்கிறதுலேருந்து தான் நம்ம வந்திருக்கோம். கல்லுங்கிறது மிகப்பெரிய எனர்ஜி சோர்ஸ். எல்லாரும் இன்றைக்கி வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, முட்டாள்தனமாக உட்காந்து எல்லாத்தையும் வெட்டி ரோடு போட்டுக்கிட்டு உட்காந்துட்ருக்கோம், விளையாட்டுத்தனமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த கற்களையும் மலைகளையும் குடஞ்சி எடுத்துட்டோம்னா நம்மளுடைய லைஃப் என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லா மனிதர்களும் பாதி பேர் பைத்தியமாயிருவான். எனர்ஜியை சீராக்கிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லாமல் போயிடும். பத்தா குறைக்கு கல்லையாடா கும்பிடுறீங்க அப்படின்னு அதை முட்டாள்தனமாக அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக நீங்கள் என்ன நீங்கள் யோசிச்சு பாருங்கள், என்ன சொல்கிறாங்க? டேய் இதெல்லாம் முட்டாள்தனம், உனக்கு வேணுங்கிறதெல்லாம் நீ பண்ணு, சரிங்க, ஆனால் கண்டிப்பாக என்னைக்காவது உனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், சரி அன்னைக்கு நீ என்கிட்ட வா, சரி நீ சம்பாதிச்சதெல்லாம் என்கிட்ட கொடு, சரி என்னால் முடிஞ்சதை பண்ணிவிட்டு நான் முடிஞ்சதை பண்ணிட்டேங்க, பொழைச்சா நீ பொழைச்சிக்குவ, இல்லைன்னா பொழைக்க முடியாதுன்னு சொல்லிடுவேன், அவ்வளோதான்.
அப்போது நம்மளை நீ முட்டாள்தனம் பண்ணுறேன்னு சொல்லி நம்மளை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. இதை தயவு செஞ்சு உணருங்க. கல்லை கல்லாக பார்க்காதீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு எனக்கு எல்லா உயிர்களும் சமமாக தான் தெரியுது. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், எங்கள் பாப்பா, எங்கள் வீட்டுக்காரி, இப்படிலாம் இல்லை. எல்லா மனிதர்களும் சமம்தான், எல்லா உயிர்களும் சமம்தான். அதுக்குள்ளார என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. அது மண்ணு தான் தெரியுது. அதுக்குள்ளார இருக்கிற உயிர் என்னன்னு தெரியுது. அப்போது தேவன் வருவான், அவர் வந்து நியாய தீர்ப்பு வழங்குவார் அப்படிங்கிறதுக்காகலாம் நான் காத்திருக்க வேண்டிய அவசியம் அண்ணாங்கிட்டே தேவையில்லை. இன்றைக்கே என்னை சுற்றி எல்லாமே தேவன்தான். இங்கே இப்போவே நான் பார்க்குற எல்லா விஷயங்களும் உண்மையானவையாக இருக்கின்றன. உண்மையான உண்மையாக இருக்கிறது கற்கள் மட்டும்தான். மனிதன் பார்த்திங்கன்னா ரொம்ப குழப்பத்தில் இருக்கான். சாதாரண கலர் காகிதத்துக்காகலாம் பொய் சொல்கிறான்னா பார்த்துக்குங்களேன். என்ன கலர் காகிதம், மோடி அடித்த கலர் காகிதம் வேணும், அதுக்கெல்லாம் நான் பொய் சொல்லாங்க அப்படின்னு இருக்கேன். ஆனால் கல் என்றைக்கும் பொய் சொல்லாது. கல்லை வணங்கினா நம்ம உடலில் இருக்கிற சக்தி நிலை சரியாகும். சக்தி நிலை சரியானால் முதல்ல நமக்கு அமைதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். சம்பாதிச்ச வாட்டி அமைதி கிடைக்கிறது, சந்தோஷம் கிடைக்கிறதெல்லாம் எவனுமே அனுபவிச்சதே கிடையாது. சம்பாதிக்கிறதுக்கு முன்னாலேயே எதுவுமே இல்லாமையே நம்ம அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னா அதுக்காக உண்டாக்கப்பட்ட விஷயந்தான் கற்களால் சிலைகள். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சிவலிங்கம் அப்படின்றது மனிதன் அமர்ந்த நிலை தான் சிவ சிவலிங்கம் நம்ம புரிஞ்சிக்கணும். இதை புரிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா கல்லுங்கிறது நம்மளாயிடுவோம், நம்ம அந்த மிகப்பெரிய கல்லாயிடுவோம். வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.